நம்மிடம் வருகிறார், முருகரிடம் நாம் செல்கிறோம் என்றால் ஆரம்பத்தில் ஒரு கஷ்டம் வரும். போக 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 அந்த கஷ்டம் அதிகமாக போகும். அந்த கஷ்டம் அதிகமாகும் போது திடீர்னு அந்த கஷ்டம் குறைஞ்சி நினைத்து பார்க்கிறத விட பெரிய மகிழ்ச்சியும் மிகப்பெரிய வாழ்வினையும் தருவான் முருகன். இப்போ முருகன் மலையில் இருக்கிறானே, ஆறு மலையிலும் ஆறு தலத்திலும் இருக்கிறானே, முருகனை காணும் போது எளிமையான முறையிலே சென்று இறைவனை நம்ம காண முடியாது. இப்போ தான் இறைவனை பார்க்கறதுக்கு இப்போ எல்லாம் வந்து இப்போ எல்லாம் பழனியெல்லாம் பார்த்தீங்கன்னா ரோப் காரெல்லாம் போட்டு ரெடி பண்ணிக்கிறாங்க. படியேறி இறைவனை காணும் போது அந்த சுமைகளையும் கடினமான அந்த படியை தாண்டி தாண்டி சென்று இறைவனை பார்க்கும்போது பேரானந்தத்தை நாம் பெறுவோம். அது மாதிரி முருகரை நாம் வணங்கும் போது, முருகரிடம் நாம் சேரும்போது, முருகருடைய பக்தி நம் மனதில் பதியும் போது ஆரம்பத்தில் ஒவ்வொரு செயலிலும் ஒவ்வொரு நேரத்திலும் நமக்கு கஷ்டம் வரும். வரும்போது முருகன் நம்மிடம் வந்துவிட்டார், முருகரிடம் நாம் சென்று விட்டோம் என்றால் அந்த கஷ்டங்கள் குறைந்துவிடும்.